நாம் சரியாக இருந்து நம்மளை யாராவது தவறாக பார்த்தா தவறு நம்மளோடது இல்லைங்க. உள்ளங்கையில் தாங்குவதை விட நீ என்னை உள்ளத்தில் ஏந்திக்கொள், மகிழ்ந்திருப்பேன் உயிருள்ளவரை. ஆத்திரத்தில் ஆயிரம் வார்த்தைகள் பேசும் பெண்கள் தான் அன்பான ஒரு வார்த்தை பேசிட்டா சட்டுன்னு மாறிடுவாங்க. அவங்க வார்த்தையில் இருக்கும் கோபத்தை பார்க்காதீங்க, அவங்களோட அன்போட ஆழத்தை பாருங்கள். வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது. உன்னுடன் பேசும் நிமிடங்கள் சலிப்பதே இல்லை, உன்னுடன் பேசாத நொடிகள் நகர்வதே இல்லை. நான் உயர வேண்டும் அப்படின்னு நினைப்பவன் மனுஷன், தன்னோடு இருக்கிறவங்களும் சேர்ந்து உயரணும் அப்படின்னு நினைக்கிறவனே மாமனிதன். ஒருத்தவங்க வாழ்க்கையில் கீழே விழுந்துட்டாங்கன்னா அது ரொம்ப பெரிய வேதனைங்க. அதே விழுந்த இடத்துல மறுபடியும் எழுந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க சாதனை. ஆயிரம் பேர் பல மணி நேரம் பேசினாலும் நீ பேசும் அந்த சில நிமிடங்களுக்காகத்தான் என் மனம் ஏங்கி தவிக்குது. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. சில சமயம் நடக்காதது கூட உங்களுக்கு நல்லது தான், மறந்துடாதீங்க. ஒரு அன்பான முகம் ஆயிரம் அழகான முகத்துக்கு சமம். எப்பவுமே அழகான முகத்தை விட அன்பான இதயத்தை நேசி, வாழ்க்கை அழகாக இருக்கும். ஒரு ஆணோட கோபம் ஒரு பொண்ணோட கண்ணீரில் காணாமல் போயிடுங்க. ஆமாங்க, அந்த பொண்ணு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் அவனால் தாங்க முடியாது. அவனோட கோவம் எல்லாம் காணாமலே போயிடும், உண்மையான அன்பு இருக்கும் பட்சத்தில். அதே நேரத்தில் ஒரு பொண்ணோட கோவம் எப்போ காணாமல் போகும்னா, அந்த ஆணோட அரவணைப்பில் பெண்ணோட கோவம் எல்லாம் காணாமல் போய்விடும். நீ சந்தோஷமா இருக்கியா போதும், யாரையும் புண்படுத்தாத சந்தோஷமா இருக்கியா சூப்பர். கடவுளுக்கே சமமானவங்கங்க நீங்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்க. அகம் அழகாக இருந்தால் போதுமானது. ஃபஸ்ட்டு பாசமாக பேசுனாங்க, அதுக்கப்புறம் நல்லாவே பேசுனாங்க, அதுக்கப்புறம் பொய் சொன்னாங்க, அப்புறம் அழ வச்சாங்க, கடைசியில் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. ஆனால் என் மனசு என்னவோ இப்போ கூட என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. என்னை அறியாமலே உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டி.